ஆகாஷவாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை ஊட்டச்சத்து மாதம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் ப வெங்கடேசன்.
இந்திய மக்களுக்கு உணவே உணர்வு, உணவே மருந்து. உடம்பு இப்படி இருக்கிறதா? கொஞ்சம் தயிர் சேர்த்துக் கொள்ளுங்கள், இஞ்சி சேர்த்துக் கொள்ளுங்கள், எண்ணெய் சேர்த்துக் கொள்ளாதீர்கள், ஆவியிலான இட்லி இடியாப்பம் சாப்பிடுங்கள். இப்படியெல்லாம் பாட்டி வைத்தியத்தில் மட்டுமல்ல, மருத்துவர்களே சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஊட்டச்சத்து என்பதும் நம் உணவின் உச்சக்கட்டம். அதாவது தட்டுப்பாடற்ற உணவை உறுதி செய்த பின்னரே ஒரு நாடு ஊட்டச்சத்து குறித்து கனவு காண முடியும். இருபது கிலோ அரிசியை விலையில்லாமல் வழங்கும் ஒரே நாடு இந்தியாவாகத்தான் இருக்க முடியும். இதுதான் ஊட்டச்சத்தின் முதல் படி. உணவு பஞ்சம் இல்லாத ஒரு நாடாக நம் நாடு விளங்குகிறது. உலக நாடுகளின் வரிசையில் பசி குறியீட்டை எதிர்கொள்வதற்கு இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. ஊட்டச்சத்து என்பது இரண்டாம் படிநிலை. குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் என விதவிதமான ஊட்டச்சத்து உணவுகள் இந்திய உணவிலே உண்டு. அதனால்தான் இந்த செப்டம்பர் மாதத்தை தேசிய ஊட்டச்சத்து மாதமாக அறிவித்திருக்கிறது இந்தியா. ஊட்டச்சத்து என்பது நம் தட்டில் உள்ளதை பற்றியது மட்டுமல்ல, இது நம் வாழ்க்கைக்கான எரிபொருள் பற்றியது என்கிறது இந்திய தேசத்தின் இந்த அறிவிப்பு. ஊட்டச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்வதற்கும் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை மேம்படுத்துவதற்கும் நாடு தழுவிய முன்முயற்சி இது. ஷூலினி பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியரான சிருஷ்டி மாத்தூர் இந்த கொண்டாட்டத்தை சில ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கி வைத்தார். அவர் ஊட்டச்சத்தை போதிக்கவில்லை, அவர் அதை வாழ்கிறார், சுவாசிக்கிறார். தனது பொதுவான உணவு கட்டுக்கதைகளை தோலுரிப்பது முதல் விண்வெளி, ராணுவம், ஊட்டச்சத்து போன்ற துறைகளில் முன்னோடி ஆராய்ச்சி வரை உணவு முறையின் எதிர்காலத்தை அற்புதமான வழிகளில் கற்பிக்கிறார். சிருஷ்டி மாத்தூர் ஷூலினி பல்கலைக்கழகத்தில் உயிரி பொறியியல் மற்றும் உணவு தொழில்நுட்ப உதவி பேராசிரியராக உள்ளார். அந்த ஊட்டச்சத்து மாதத்தின் தொடக்கத்தில் சுவையான கலந்துரையாடல் நடைபெற்றது. அதில் அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வியும் அவர் அளித்த பதிலும் இது. இந்தியாவில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வை மேம்படுத்துவதில் தேசிய ஊட்டச்சத்து மாதத்தின் முக்கியத்துவம் மற்றும் நோக்கம் என்ன, இதற்கு பங்களிப்பது எப்படி என கேட்கப்பட்டது. ராஷ்டிரிய போஷன் மா அல்லது தேசிய ஊட்டச்சத்து மாதம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பரில் இந்திய அரசால் நடத்தப்படும் ஒரு மாத கால பிரச்சாரமாகும். குறிப்பாக குழந்தைகள், பெண்கள், இளம்பெண்கள் போன்றவர்களின் மேம்பட்ட ஊட்டச்சத்துக்காக செயல்படுவது இதன் முதன்மை நோக்கமாகும். ஊட்டச்சத்தின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறை தேர்வுகளை ஊக்குவிக்கவும், ஊட்டச்சத்து குறைபாட்டின் மூல காரணங்களை கண்டறிந்து நிவர்த்தி செய்யவும், ஊட்டச்சத்தின் அவசியத்தை உணர்த்தி மக்களை அணி திரட்டவும் இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. நூற்று இருபத்தோரு நாடுகளில் உலகளாவிய பசி குறியீட்டின் தரவரிசையில் இந்தியா முன்னேறி வரவேண்டும் என்பது தெளிவாகிறது.
அதனால்தான் குடிமக்களின் ஊட்டச்சத்து நல்வாழ்வை மேம்படுத்துவதில் இந்தியா அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை எடுத்துள்ளது. இந்த முயற்சிக்கு கல்வி நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிக்க முடியும். ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறையை பயிலும் பி எஸ் சி மற்றும் எம் எஸ் சி மாணவர்கள் முக்கியமாக பங்கேற்க வேண்டும் என்றார். மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் ஊட்டச்சத்து மாதத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளிடையே காணப்படும் ஊட்டச்சத்து குறைபாடு என்ற சவாலை வேகமாக எதிர்கொள்வதற்காக பிரதமரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்தியாவின் முன்னோடி திட்டம்தான் ஊட்டச்சத்து திட்டம். ஊட்டச்சத்து உள்ளடக்கம், விநியோகம் மற்றும் விளைவுகளை வலுப்படுத்த ஒருங்கிணைந்த திட்டமாக ஊட்டச்சத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை தேசிய ஊட்டச்சத்து மாதத்தை மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சகம் கொண்டாடுகிறது. பெண்களும் ஆரோக்கியமும் மற்றும் குழந்தையும் கல்வியும் என்பதில் அதிக கவனம் செலுத்தி கிராம பஞ்சாயத்துகள் வாயிலாக ஊட்டச்சத்து மாதத்தை ஊட்டச்சத்து பஞ்சாயத்துகளாக செயல்படுத்துவது இந்த ஆண்டு கொண்டாட்டத்தின் நோக்கமாகும். ஆரோக்கியமான இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையை பூர்த்தி செய்வதற்காக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், ஆறு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் இளம் பெண்களிடையே சிறப்பு கவனம் செலுத்தி ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த ஒரு மாதம் முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்கன்வாடி சேவைகள், ஆரோக்கியமான நடைமுறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி, பாரம்பரிய ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் நிறைந்த பாட்டியின் சமையற்கூடம் என்ற நிகழ்ச்சி, மழைநீர் சேகரிப்பிற்கு முக்கியத்துவம், ஊட்டச்சத்துக்கான காய்கறி தோட்டங்களை கண்டறிதல் போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. குழந்தைகளின் சக்திமிக்க எதிர்காலத்தை ஊட்டச்சத்து மூலம் உருவாக்குவோம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை ஊட்டச்சத்து மாதம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் ப வெங்கடேசன். வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.